அதிவேகமாக ஓட்டும் வாகன ஓட்டிகள் இனி தப்பு முடியாது என மதுரையில் நவீன புதிய ரக கண்காணிப்பு கேமராவை பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்த மாநகர காவல் ஆணையர் தெரிவித்துள்ளார்.
சாலையில் போகக்கூடிய வாகனங்களுடைய நம்பர் நம்பர் பிளேட் வந்து ஏதாவது ஒரு அஃபென்ஸில் இன்வால்வ் ஆகியிருந்தா கூட இந்த பக்கம் அந்த வண்டி போயிருக்கான்னு பார்க்கலாம்னா அந்த வண்டி நம்பரை போட்டோம்னா இது இந்த வண்டி இது இந்த கிராஸ் பண்ணியிருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது தவிர டிராஃபிக் வயலேஷன்ஸில் இருக்கக்கூடிய இந்த without helmet, triples or cellphone driving, எந்த மாதிரியான வயலேஷன்ஸ் இருந்தாலுமே இப்போ நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ணோம்னா அதன் மூலமாக இதை இது பண்ண
எப்போதுமே பரபரப்பாக காணப்படக்கூடிய மதுரை திருப்பரங்குன்றம் சாலை பகுதியில் உள்ள மெஜிரா காலேஜ் முன்பாக மதுரை மாநகர காவல்துறை சார்பாக புதிதாக அமைக்கப்பட்ட ஆட்டோமேட்டிக் நம்பர் பிளேட் ரீடேபிள் வை மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் துவக்கி வைத்தார். இந்த சாலை வழியாக அதிவேகமாக செல்லக்கூடிய வாகனம் மற்றும் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டவர்களுடைய புகைப்படம் மற்றும் அந்த சாலையில் தலைக்கவசம் இல்லாமல் செல்லக்கூடிய வாகனம் என அனைத்தையுமே படம் பிடித்து உடனடியாக அவற்றுக்கான அபராதத்தை விதிக்கக்கூடிய வகையில் தொழில்நுட்பத்தோடு நவீன ரக கேமரா பயன்பாட்டிற்கு வந்துள்ளதாக செய்தியாளர்களிடம் மதுரை மாநகர காவல் ஆணையர் தெரிவித்தார். இனி அந்த சாலை வழியாக கல்லூரி மாணவர்கள் மூன்று பேர் ஒரே வாகனத்தில் செல்வது, தலைக்கவசம் இல்லாமல் செல்வது போன்ற சாகசங்களில் ஈடுபட முடியாது.
இது வந்து ஏஎன்பிஆர் கேமரா. இது இது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா செக் போஸ்ட்லேயும் போட்டிருக்கிறோம். இப்போ ரீசெண்டாக வந்து அந்த ரோட் சேஃப்டி ப்ராஜெக்ட் மூலமாகவும் இப்போ ஒரு இதுலேயும் போட போகிறோம். இது குறிப்பாக இது வந்து tamilnadu தொழில்நுட்ப கல்லூரி இதில் வந்து இதை போட்டிருக்காங்க. இது என்னென்னா வந்து இந்த ஏஎன்பிஆர் கேமரா மூலம் சாலையில் போகக்கூடிய வாகனங்களுடைய நம்பரை நம்பர் பிளேட் வந்து ஏதாவது ஒரு அஃபென்ஸில் இன்வால்வ் ஆகியிருந்தா கூட இந்த பக்கம் அந்த வண்டி போயிருக்கான்னு பார்க்கலாம்னா அந்த வண்டி நம்பரை போட்டோம்னா இது இந்த வண்டி இது இந்த கிராஸ் பண்ணியிருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது தவிர டிராஃபிக் வயலேஷன்ஸில் இருக்கக்கூடிய இந்த without helmet, triples or cellphone driving, எந்த மாதிரியான வயலேஷன்ஸ் இருந்தாலுமே இப்போ நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ணோம்னா அதன் மூலமாக இதை இது பண்ணலாம். இந்த நம்பரை எடுத்த பிறகு இதை வந்து நிக்கோட டைப் லிங்க் பண்ணி அதன் மூலமாக ஆட்டோமேட்டிக் சலான் ஜென்ரேஷன் பண்ணலாம். இது ஆல்ரெடி சாஃப்ட்வேர் வந்து நம்ம அந்த செக் போஸ்ட் இதெல்லாம் ரன் பண்ணுறோம். இப்போ இன்னும் ஒரு கூடிய ஒரு டூ மந்த்ஸில் இன்னும் எல்லா கேமரா மேஜர் ஜங்ஷன் பாயிண்ட்ஸ்லையும் கவர் பண்ண போகிறோம். இதனால் என்ன ஆகும்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம டிராஃபிக் வயலேஷன் சலான் ஜென்ரேட் பண்ணலாம். இது அது தவிர நமக்கு ஏதாவது ஒரு அஃபென்ஸில் ஒரு பர்டிகுலர் நம்பர் தெரியுது, அந்த நம்பர் வந்து இந்த வழியாக போயிருக்கா அப்படின்னு பார்க்கணும்னா நம்ம ஸ்கேன் ஸ்க்ரீன் பண்ணோம்னா இந்த நம்பர் போயிருக்கான்றதை கண்டுபிடிக்கலாம். ஸோ இது வந்து குற்றம் நிகழாமல் தடுக்கவும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்க உதவுவதோடு டிராஃபிக் வயலேஷன்ஸும் நம்ம இது மூலமாக என்ஃபோர்ஸ் பண்ணலாம்.